ஒரு இரண்டு விஷயத்தை உங்கள் முன்னால் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை ஐயா எப்பொழுதுமே நாம் இந்த பணத்தை மட்டும் நல்லா உத்து பார்க்கும் பொழுது இதை கொஞ்சம் நம்ம சரியான முறையில புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் கடமையும் நம்ம ஒரு ஒரு மனிதருக்கும் இருக்கு இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா பணக்கார நாடுகள் மாறிக்கொண்டே இருக்கும் ஒரு ஒரு நூத்தம்பது வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு நாடு தன்னுடைய இடத்தை இன்னொரு நாட்டுக்கு விட்டு கொடுக்கும் இன்னைக்கு அமெரிக்கா அடுத்து சைனா வரலாம் அதுக்கு முன்னு யுனைடெட் கிங்டம் இருந்தாங்க அதுக்கு முன்பு பாத்தீங்கன்னா போர்ச்சுகீஸ் ஸ்பானிஷ் இவங்கெல்லாம் இருந்தாங்க ஒரு ஒரு நாடும் தன்னுடைய பணத்தை தன்னுடைய அந்தஸ்தை இன்னொரு நாட்டுக்கு விட்டு கொடுத்தாகும் அதே போல உலகத்தினுடைய பணக்காரர்கள் அப்படின்னு வரிசைப்படுத்தினோம்னா ஒரு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த பணக்கார பட்டியல் மாறிக்கொண்டே இருக்கும் இன்னைக்கு உலகத்துல முதல்ல இருக்கிறவங்க பத்து வருஷம் கழிச்சு இருக்க மாட்டாங்க இந்தியால முதல்ல இருக்கிறவங்க பத்து வருஷம் கழிச்சு இருக்க மாட்டாங்க உள்ளூர்ல முதல்ல இருக்கிறவங்க பத்து வருஷம் கழிச்சு இருக்க மாட்டாங்க அதே போல உலகத்தினுடைய மிகப்பெரிய நிறுவனங்கள் அவங்களும் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருப்பாங்க மணி இஸ் நத்திங் பட் ஸ்டோரேஜ் ஆஃப் வேல்யூ ஒரு பணம் என்பது ஒரு மதிப்பை பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய ஒரு பொருள் மட்டுமே மணி இஸ் நத்திங் பட் ஸ்டோரேஜ் ஆஃப் வேல்யூ எனக்கு அமெரிக்க அரசு பார்த்தீங்கன்னா இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வரை அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் பணவீக்கம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க இன்னைக்கு அமெரிக்காவில் இன்ஃபிளேஷன் பணவீக்கம் என்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க காரணம் கடந்த பத்தாண்டுகளாக அமெரிக்க அரசை பொறுத்தவரை டாலரா அடிச்சு தள்ளுறான் சைனா கையில நிறைய டாலர் இருக்கு நம்ம கையில டாலர் இருக்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலாக அமெரிக்காவில் பணவீக்கத்தை பாக்குறாங்க மூன்று சதவீதம் நான்கு சதவீதம் என்ன அர்த்தங்க ஒரு பணத்தை ஒரு அரசு எவ்வளவு வேண்டுமானாலும் அடிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையில பணத்தை அச்சடிக்கிறாங்க அது டாலர் உலகத்துல எல்லோருக்கும் தேவை இப்ப ருப்பீனா கொஞ்சம் பேர் தான் பயன்படுத்துவாங்க டாலர் எல்லாருக்கும் வேணும் அப்ப அவ அச்சடிக்கிறதா அப்ப பணத்துக்கு என்ன மதிப்புங்க அந்த மணி பணம் என்பது ஒரு வேல்யூவை ஒரு மதிப்பை ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இதை ஒரு ஒரு குழந்தையும் புரிஞ்சுக்கணும் நம்ம ஒரு ஒருத்தரும் புரிஞ்சுக்கணும் காரணம் நம்முடைய தகுதிக்கு மீறி நம்மை மீறி சொத்து அதையெல்லாம் தாண்டி ஏழு தலைமுறைக்கு அந்த சொத்தை நம்ம பாதுகாத்து வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம் தான் அமெரிக்கா போன்ற நாடுகள்ல பாத்தீங்கன்னா எஸ்டேட் டாக்ஸ் போட்டுறோம் தந்தை ரொம்ப வெல்தியாக ஒரு பணக்காரனாக அப்பா இருந்தாங்கன்னா அப்பா இறந்த பிறகு பையனுக்கோ குழந்தைக்கோ அது வரும் பொழுது நேரடியாக ஐம்பது சதவீதம் வரி அந்த சொத்தின் மீது அரசு விதிச்சிடறாங்க ஏன் அமெரிக்கால அதை பண்றாங்கன்னா தொடர்ந்து பணக்காரர்கள் இருக்கக்கூடாது என்ப என்கின்ற விதத்திற்காக எஸ்டேட் டாக்ஸ் போடுறாங்க அப்ப அப்பாட்ட நூறு ரூபா இருக்கு நூறு கோடி இருக்கு அப்பா இறந்த பிறகு அந்த நூறு கோடி அப்படியே பையனுக்கும் பொண்ணுக்கும் போக கூடாது ஏன்னா பையனுக்கு பொண்ணுக்கும் போச்சுன்னா அவங்க நூறு கோடியில் ஆரம்பிக்கிறாங்க அது அப்படியே அடுத்த பையன் பொண்ணுக்கு போச்சுன்னா அவங்க நூறு கோடியில் ஆரம்பிக்கிறாங்க அப்ப கிராமப்புறத்திலிருந்து நடுத்தர குடும்பத்திலிருந்து யாராச்சும் ஒருத்தர் வந்து படிச்சு மேலே வரணும்னா அந்த ஓட்டப்பந்தயத்தில் அவர்களால் ஓட முடியாது என்பதற்காக ஒரு கேபிடலிஸ்ட் நாடாக இருந்தாலும் கூட பணக்கார நாடாக இருந்தாலும் கூட பணத்துக்கு அதிக மதிப்பு கொடுக்கக்கூடிய நாடாக இருந்தாலும் கூட அமெரிக்காவை பொறுத்தவரை நேரடியாக ஒரு பெற்றோர் இறந்த பிறகு அந்த சொத்து பையனுக்கோ பொண்ணுக்கோ வரணும்னா ஐம்பது சதவீதம் அரசு எடுத்துக்கிறாங்க யோசிச்சு பாருங்க இந்தியாவுக்கு நடந்தது என்ன யோசிச்சு பாருங்க